ஐபிஎல்ல ரொம்பவே டேஞ்சரான ஃபைட்ஸ், அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிற அளவுக்கு போன டாப் த்ரீ ஃபைட்ஸ் எதுன்னு தெரியுமா? நம்பர் த்ரீல மிச்சல் ஸ்டார்க் அண்ட் பொலார்டோட ஃபைட் தான் இருக்கு.
இருக்கு.
கரெக்டா சொல்லணும், டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல நடந்த ஆர்சிபி வர்சஸ் மும்பை மேட்ச்ல பேட்டிங் பண்ணிட்டு இருந்த கிரண் பொலார்டுக்கு மிச்சல் ஸ்டார்க் பவுல் பண்ண வருவாரு. சோ அந்த ஒரு சமயத்துல பொலார்டு பேட்டிங் ஸ்டாப் பண்ணிட்டு அந்த பேட்டிங் கிரீஸை விட்டு வெளியே போக பாப்பாரு. ஆனா பொலார்டு மூவ் ஆகிறத பார்த்து மிச்சல் ஸ்டார்க் அவர் நோக்கியே பவுல் பண்ணிடுவாரு. சோ இதை பார்த்து ரொம்பவே காண்டான பொலார்டு மிச்சல் ஸ்டாக்கை பார்த்து அவரோட பேட்டை தூக்கி எரிஞ்சிருவாரு. செகண்ட் பிளேஸ்ல விராட் கோலிக்கும் கௌதம் கம்பீருக்கும் இடையில நடந்த சண்டை தான் இருக்கு. கரெக்டா சொல்லணும், டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல நடந்த ஆர்சிபி வர்சஸ் கேகேஆர் மேட்ச்ல விராட் கோலி அவுட் ஆயிட்டு போறத பார்த்து கம்பீர் ஓவர் அனிமேட்டடா செலிப்ரேட் பண்ணுவாரு. சோ இதை பார்த்து விராட் கோலியுமே கோவப்பட்டு அவர்கிட்ட எகிரிட்டு போயிருப்பாரு. சோ கிட்டத்தட்ட இந்த ஒரு சண்டை அப்போ ஆரம்பிச்சதா இருந்தாலுமே two thousand twenty three I P L கூட இவங்க ரெண்டு பேத்துக்குமே சண்டை நடந்திருக்கும். சோ ஃபைனலா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ஹர்பஜன் சிங்குக்கும் ஸ்ரீசாந்துக்கு இடையில நடந்த சண்டை தான் இருக்கு. சோ கரெக்டா சொல்லணும், டூ தௌசண்ட் எயிட்ல நடந்த மும்பை வர்சஸ் பஞ்சாப் மேட்ச்ல மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா மும்பை பிளேயர்ஸும் பஞ்சாப் பிளேயர்ஸுமே ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ அந்த ஒரு டைம்ல சோ அப்போ மேட்ச் தோத்ததுனால என்னவோ தெரியல, பஞ்சாப் பிளேயர் ஸ்ரீசாந்த ஹர்பஜன் சிங் ஓங்கி அரைஞ்சிருந்திருப்பாரு. சோ இந்த மாதிரி அரைஞ்சதுனால ஸ்ரீசாந்த் லைவா கிரவுண்ட்லயே அழுதுட்டு இருந்திருப்பாரு.